தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இது உங்களுக்கான ஊடகம். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, பாமகவில் நடந்துகிட்டு இருக்க பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். இந்த பிரச்சனை எப்போலேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா, கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி கூட்டத்திலேருந்து ஆரம்பித்த விஷயம் தான். அதாவது மேடையில் முகுந்தனை இளைஞரணி செயலாளரா அப்படின்னு சொல்லும்போது அன்புமணி ராமதாஸ் அவருக்குன்னு அனுபவம் இருக்குது அப்படின்னு மேடையிலே சில விஷயங்கள் பண்ணுறாரு. அது கிட்டத்தட்ட அந்த கூட்டத்தில் பெரிய ஒரு அதிருப்தி ஏற்படுத்துது. அதுலேருந்து இந்த பிரச்சனைங்கிறது தொடர ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு இது வந்து கட்சிக்குள்ள என்ன விஷயங்கள் பிரச்சனை, ஏன் வந்து ராமதாஸ் இதை விடாப்படியா செய்ய நினைக்காரு இப்படிங்கிற கேள்வி இருந்துகிட்டே இருந்தது. அப்படியே தொடர்ந்து இருந்த விஷயம் இப்ப கட்சிக்குள்ள எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும், இது வந்து சீக்கிரமே முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு தான் இருந்தது. ஆனா அதெல்லாம் தாண்டி இப்ப ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த மாதிரி அன்புமணி வந்து ரொம்ப கிட்டத்தட்ட வந்து பொது மேடைகளை அனாரியம் நடந்துகிட்டாரு, அவரை வந்து எம்பி ஆக்குனதே என்னோட தவறு தான், அவங்க அம்மாவே வந்து பாட்டால வந்து வீசி அடிச்சிட்டாரு, இந்த அளவுக்கு அனாரியம் நடந்ததுதான் அன்புமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார். எப்ப அப்படின்னா, ராஜ்யசபா சீட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப திமுக அறிவிச்சாங்க, அன்புமணியோட பதவி காலம் முடிய போது திருப்பி அவர் தான் அங்க போவாரு, ராஜ்யசபா சீட்டு அவருக்கு தான் அப்படிங்கிற ஒரு பாதை தான் இருந்தது. இந்த எண்ணம் தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள எல்லாருக்குமே. இப்படி ஒரு சூழல்ல ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரி ஒரு பத்திரிகை சந்திப்பு வைக்கிறாரு. வைக்கும் போது இந்த எண்ணங்கள்லாம் சுக்கு நூறா உடையுது. ஏன் அப்படின்னா, இது கேட்கப்படுற கேள்விக்கும் ஏற்கனவே அந்த பொதுக்கூட்டம் முடிஞ்சோடனே ராமதாஸ் அவர்கிட்ட கேட்டாங்க, என்ன இந்த மாதிரி எல்லாம் கட்சியில ஒரு பிரச்சனை இருக்குன்னு. நேரம் வரும்போது கண்டிப்பா நான் அதை பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒருவேளை நேரத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாரா, இல்ல இது ஏற்கனவே பிளான் செய்யப்பட்டதா? பாமகனாலே ராமதாஸ் அப்படின்னு தான் இன்ன வரைக்குமே சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்த முடிவுல பார்த்தா இதோட பாமக என்னோடய போகட்டும், இல்லை இதுக்கு மேல வந்து இது வேண்டாம், அதாவது நான் தான் கட்சி ஆரம்பிச்சேன், நானே இதை முடிச்சிடுறேன் இப்படிங்கிற ஒரு நிலையில ராமதாஸ் வந்துட்டாரா? அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கும் போது எனக்கு அதுல உடன்பாடு இல்லை, நான் இதை ஒத்துக்கிட்டேன், அன்புமணி என்னை வந்து மிரட்டினாரு, அதாவது ஒத்துக்கலைன்னா நீங்க தான் கொல்லி வைக்கணும் அப்படின்னு மிரட்டினாரு அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காரு. இப்படி இந்த சூழல்ல இதை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, இப்ப வந்து அன்புமணி சரியில்லை, அவர் அனாதையம் நடந்துகிட்டாரு, இதுக்கு மேல வந்து அவரோட அரசியல் வாழ்க்கையில பாட்டாளி மக்கள் கட்சியோ சரியா வந்து வழிநடத்தல, எல்லாமே தோல்விகள் தான், பாஜக கூட கூட்டணி வச்சதுனால தான் தோல்வி இப்படி சொல்ற ராமதாஸ் அவர்கள் அப்ப ஏன் இப்ப இவ்வளவு தெளிவா பேசுறவரு அப்ப ஏன் இதை பேச வரல? அதாவது நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிச்ச காலங்கள்லயும் சரி, அவங்க முன்னெடுத்த கொள்கையும் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பேசாத அரசியல் தான். தலித் அரசியல் பேசுறதா இருக்கட்டும், ஈழத்தமிழ் பேசுறதா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் எந்த கட்சியிலுமே முன்னெடுக்காத விஷயங்களை பேசுனாங்க. அது மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு ரீசார்ஜ். இன்ன வரைக்குமே வந்து எல்லா கட்சியிலையுமே தலைவர் அப்படின்னு போடுவாங்க. ஆனா ராமதாஸ் அவர்களை இது வரைக்கும் பாமக நிறுவனர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், எக்காலத்திலையும் நான் தலைவர் ஆக மாட்டேன் அப்படின்னு சொன்னது ராமதாஸ் அவர்கள் இப்ப நானே தலைவர் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை இப்ப பாஜக கூட்டணி உங்களுக்கு ஒத்து வரல அப்படின்னு சொன்னா நீங்க அப்பயே அந்த விஷயத்தை பேசிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஒரு நாள் வந்து அரசியல் சூழல்ல எது வேணாலும் மாறலாம், இல்ல அப்போதே சூழலை பொறுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதா, இல்ல அரை மனசோட அந்த முடிவு எடுக்கப்பட்டதுனால்தான் இவ்வளவு காலமா இந்த அமைக்க வச்சிருந்த பிரச்சனை வெடிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப நாள் வச்சிருந்த பிரச்சனை எப்ப சமயம் வரும், ஒரு கட்டத்துக்கு மேல அது தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிற சூழல் தான் இப்ப பாமகவுல வந்துருச்சோ. அன்புமணி மாவட்ட செயலாளர் சந்திச்சிருக்காரு. இனிமே ராமதாஸ் ஐயா தான் எல்லாமே, அவரோட கொள்கையை தான் நான் வந்து ஃபாலோ பண்ண போறேன். நான் மட்டும் இல்லை, இங்க வந்து நானும் சொல்றதை விட நாம் தான் சொல்லணும், அவரோட கொள்கை தான் நம்ம முன்னெடுக்க போறோம். நான் வந்து லாஸ்ட் வரைக்கும் ஒரு தலைவர் இல்லை, ஒரு தொண்டனா இருப்பேன், நீங்களும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்ப நானே தலைவர், நானே பாத்துக்கிறேன், இனிமே பாட்டாளி மக்கள் கட்சி என்னோடது அப்படின்னு சொல்றாரு. இனிமே நான் தான் பாமக அப்படின்னு கிட்டத்தட்ட சொல்லிட்டாரு. இப்ப இவர் தலைவர் சொல்றாரு, பாமகவோட தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. எப்படியுமே ராமதாஸ் அவர்கள் காலத்துக்கு பிறகு அடுத்தபடியா anbumani ramadoss தான் பாமகவை எடுத்துட்டு போப்பாரு அப்படின்னு இது வரைக்குமே எல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு சூழல்ல பாமக ரெண்டா உடைய வாய்ப்பு இருக்கா? இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு மாவட்ட நிர்வாகிகளை கூப்பிட்டு ஒரு பேசி ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி எல்லாரையும் வர சொல்லியிருக்காரு. அன்புமணி அங்க வரும்போதே பாமக தலைவர் அன்புமணி வாழ்க அப்படிங்கிற சத்து தான் நம்ம கேட்க முடிஞ்சது. அப்படிதான் எல்லாருமே சொல்றாங்க. அப்ப அன்புமணிக்கு பாமக தொண்டர்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்களா? அப்ப ராமதாஸ் அவர்கள் இது வரைக்கும் போதும், நீங்க உதவிங்க, நாங்க வந்து இவரே ஆதரிச்சுக்கிறோம் இப்படிங்கிற ஒரு நிலைக்குள்ள இருக்கா? ஆனா அன்புமணி வந்தோடனே உள்ள வந்தா என்ன சொல்றாருன்னா, ராமதாஸ் அவர்கள் ஐயா கொள்கையை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன், லாஸ்ட் வரைக்கும் தொண்டனா இருப்பேன் இப்படி சொல்றாரு. இந்த சூழல்ல ஏற்கனவே ஒரு புகார் அன்புமணி மேல ராமதாஸ் சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, இந்த சித்திரை முழு மாநாடு முடிஞ்சதுக்கு பிறகு அங்கேயே நிறைய விஷயங்கள் பார்க்க முடிஞ்சது. அதாவது தனிப்பட்ட முறையில கட்சிக்குள்ளேயே வந்து கூட்டு சேராதீங்க, எல்லாம் ஒன்னா சேருவோம் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அன்புமணி தலைமையேற்றத்துக்கு பிறகு தான் பாமக வந்து தோல்வி சந்திச்சிருக்கு, எதுலையுமே வெற்றி இல்லை, கூட்டணி வச்சு வெற்றி இல்லை, கூட்டணி வைக்காத முன்னாடி நம்ம ஜெயிச்சிருக்கோம் இப்படின்னு மறைமுகமா மேடையில வச்சுக்கிட்டே அவர் சொன்னார். அதையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. இதுக்கு அடுத்தபடியா ஒரு மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்கள் சொன்னதாகவும், அதுக்கு வந்து யாருமே பெருசா நீங்க போகக்கூடாது அப்படின்னு அன்புமணியே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. அன்னைக்கே வந்து நான் இறந்த மாதிரி தான் இப்படிங்கிற மாதிரியான தகவலும் ராமதாஸ் அவர்கள் சொல்றதை நம்ம பார்க்க முடிஞ்சது. இன்னொன்னு இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கிறாரு. இது இந்த ஒரு நிலை தான் வந்து ராமதாஸ் அவர்களை இன்னைக்கு இப்படி அன்புமணி அநாகரியமா நடந்துக்கிறாரு, இல்ல வந்து நான் தான் அவர் எம்பி ஆக்கி தவறு நினைச்சிட்டேன், அதாவது அரசியலுக்கே நான் வச்ச அரசியல் கோட்பாட்டுக்கு ஃபாலோ பண்ணலை, இல்லை நான் சொல்ற விஷயங்களை அன்புமணி அவர்கள் சரியா செயல்படுத்தலை அப்படிங்கிற நிலைக்கு வர்றதுக்கு காரணம் இந்த செயல்பாடாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. வன்னியர்களுக்கான அமைப்பா இருந்தது ஒரு பாமக கட்சியா உருவெடுக்கும் போது அந்த கட்சி முன்னெடுத்த பிரச்சனைகளை சாதாரண விஷயங்கள் இல்லை. எப்படின்னா தலித் அரசியலா இருக்கட்டும், ஈழத்தமிழ் பிரச்சனையா இருக்கட்டும், இப்படி எங்கெங்க அதாவது எந்தெந்த மூலை முடுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதாவது இதெல்லாம் சரி பண்ண முடியுமா, இதை இப்படி பேச முடியுமா, சாதியை பத்தியும் சரி, இப்படியான விஷயங்களை முன்னெடுத்தாங்க. இப்படி இருக்கும்போது ராமதாஸ் அவர்கள் மேல ஒரு தனி இந்த ஒரு கட்சி இப்படி செயல்பட்டு இருக்கே இப்படின்னு பேசின காலங்கள் நிறையவே இருக்கு. அதாவது அந்த கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இந்த கட்சியை சார்ந்து என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம நிறைய பார்த்தாலும் நிறைய தகவல்கள் நமக்கு தெரியும். இப்படி இருந்த ஒரு கட்சி ஜாதி கட்சியா ஒரு கட்டத்துக்கு மேல உருவெடுக்கும் போது தான் இந்த பிரச்சனை வருது. அப்படி இருக்கும்போதே வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு இந்த மாதிரியான சூழல்ல வன்னியர்களுக்கான ஒரு விஷயம் இருக்கு. அதாவது ஜாதியை தாண்டி தலித் பிரச்சனையெல்லாம் வந்து பேசினவங்க பாமக. இப்போ அப்படி நிறைய விஷயங்களை பண்ணவங்களுக்கு இப்ப அன்புமணி அவர்கள் கூட இருக்கவங்களுக்கு அது தெரியுமா தெரியலையா அப்படின்னு தெரியல. ஆனா ராமதாஸ் அவர்களை ஃபாலோ பண்ற எல்லாருக்கும் தெரியும் பாமக ஒரு டைம்ல எப்படி இருந்தது, இப்ப அந்த மாதிரி இருந்த ஒரு கட்சி இந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு வர்றது என்ன காரணம். அன்புமணி அவர்கள் நல்ல ஒரு இருக்கிற இப்ப உள்ளதே நல்ல நாலேஜபிள் பர்சன், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படி இருக்கும்போது சித்திரை முழு நிலவு மாநாட்டில் திருப்பியும் வந்து நாங்க வந்து நெருப்புல இருந்து பிறந்தவங்க நம்ம அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சை பார்க்க முடியுது. இப்படி இருக்கும்போது அன்புமணி அவர்களோட பேச்சு வெறும் ஒரு கவர்ச்சியான பேச்சா இருக்கோ, அதாவது இப்ப உள்ள இளைஞர்கள் பார்த்தா ஒரு பெருமையா கெத்தா நினைச்சு சொல்லுவாங்க இல்லையா, நாங்க அப்படி இப்படின்னு, இந்த மாதிரியான விஷயங்களை பேசுற ஒரு துணியில பேசுறாரோ, ஒருவேளை இந்த மாதிரி பேசுறது ராமதாஸ் அவர்களுக்கு பிடிக்கலையோ, ஏன்னா அன்புமணி பேச்சை அதிகமா ரசிக்க முடியல இப்படிங்கிற மாதிரி ஒரு வெறுப்பு வந்திருக்கோ, இல்லை இதை ஏன் பேசிக்கிட்டு இருக்காரு இப்படியான ஒரு கருத்து முதல் இருக்குமோ அப்படின்னு வந்து யோசிக்க தோணுது. இப்ப anbumani ramadoss அப்படிங்கும்போது anbumani ramadoss அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா மட்டும்தான் இந்த கட்சிக்கான வேல்யூ அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இப்ப ராஜ்யசபா சீட்ல அடுத்தபடியா இப்ப பாமக அடுத்தபடியா இப்ப தேமுதிக ரேஸ்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு விஜயபிரபாகரனுக்கு எம்பி சீட் கொடுத்தா நல்லா இருக்குமா இப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கி இருக்காங்க. இன்னொன்னு, இந்த நெருப்புல இருந்து பிறந்தவங்க இந்த மாதிரி ஒரு பெருமை, அதாவது ஜாதி பெருமையா ஒரு விதத்தை சொல்லும் போது கிட்டத்தட்ட சனாதானம் அப்படிங்கிற கோட்பாட்டுக்குள்ள வருது. அப்ப வந்து பாஜக சார்பாக பாஜக முகமா அன்புமணி வந்து இருக்காரா, இல்ல வந்து அந்த அஜெண்டாவை அவர் கையில் எடுக்கிறாரா? ஏன்னா அவரு ஒரு டாக்டர், இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் இவர் அந்த இடத்துக்கு கொண்டு போகுதா? இது வரைக்கும் பாமக அப்படின்னா ராமதாஸ் அப்படிங்கிற ஒரு முகம்தான். இப்ப இதை தாண்டி இன்னைக்கு இப்படி நடக்கிற பிரச்சனைகள், அதாவது நான் தான் கட்சி தலைவர், நான் எடுக்கிறதா முடிவு அப்படின்னு ராமதாஸ் சொல்றாரு, இல்ல நான் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், அந்த அதிகாரம் எனக்கு தான் இருக்கு அப்படின்னு அன்புமணி அவர் சொல்றாரு. இப்ப பாமக சார்ந்த ஒரு விஷயம் ஏங்குறாங்க, இல்ல சித்திரை முழுநில மாநாடா இருக்கட்டும், இல்ல பாமகவுக்கும் அங்கங்க கூடுற கூட்டங்களா இருக்கட்டும், இப்ப யாரை தலைவரா எடுத்துப்பாங்க இப்படியான ஒரு கேள்வி வருது. இப்படி ஒவ்வொரு செய்திகளா வந்துகிட்டு இருக்கும்போது இப்ப கோவப்பட்டு அன்புமணி அவர்கள் வந்து தாய் மேல பாட்டில வீசினாரு அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அவர் இன்னைக்கே மறுபடியும் இன்னொரு போஸ்ட் போறாரு, அதாவது தாயின் மீது வந்து நான் ஒரு துளி கூட வந்து கோவப்பட்டது கிடையாது, எனக்கு பிடிச்சதே ரொம்ப அம்மா தான் அப்படின்னு. இப்போ அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் கட்சிக்குள்ள ஏதாவது முரண்பாடு இருந்தா பேச சரி பண்ணிருக்கலாம். கிட்டத்தட்ட அப்பா மகன் சண்டை கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து இப்ப யார் அடுத்த தலைவர், இப்ப யார் அடுத்த தலைவர் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருக்காங்க. ஏன்னா அவரு நான் தான் கட்சி தலைவருங்கிறாரு, இவர் அன்புமணி அவர்கள் நான் தான் பொதுக்குழுல தேர்ந்தெடுக்கப்பட்டவன், என்னை நீக்கிறது அதிகாரம் இல்லை, பொருளாதாரா வந்து திலவாமா தொடர்வார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல என்ன விஷயங்கள் இருக்கு? இப்ப ஆதரவு கிட்டத்தட்ட அன்புமணி அவர்கள் தான் இருக்கா, இல்ல அன்புமணி அவர்கள் அப்படியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாரா? ஏன்னா அந்த சனாதானம் இல்ல பாஜக கூட அன்புமணி தான் கூட்டணி வைக்கிறாரு அப்படின்னு விரும்பினதா ராமதாஸ் சொல்லும் போது அப்ப பாஜக அஜெண்டாவை கையில் எடுக்கிறார் அன்புமணி அவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுக்குள்ள வருமா அப்படின்னு யோசிக்க வேண்டியது. ஏன்னா ராமதாஸ் அவர்கள் விருப்பம் இல்லாம அரை மனசோட தான் அந்த விஷயத்தை ஒத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை இப்ப சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு? அன்புமணின்னு சொல்றதை விட anbumani ramadoss அவர்கள் அப்படின்னு சொல்றதுதான் இந்த கட்சிக்கான ஒரு விஷயமா இருக்கும். இந்த பிரச்சனைக்கு முன்னாடி இருக்கிற விஷயங்களை பார்க்கும்போது இப்ப அன்புமணி அவர்கள் தான் பேச்சை கேட்கல, தான் சொல்றதை கேட்கல அப்படின்னு ஒருவேளை ராமதாஸ் நினைச்சிருந்தா கூட ஓகே, இந்த காலத்து ஜென்ரேஷன் அப்படி வந்து கூட இருக்கலாம், சரி போகட்டும் அப்படின்னு கூட அவரும் நினைக்கல. ஆனா அதே மாதிரி எப்படியும் இப்ப ராமதாஸ் அவர்களுக்கு அடுத்தபடியா அந்த கட்சி தலைமை தாங்க போறது அன்புமணி அவர்கள் தான் இப்படிங்கிற புரிதலும் இவருக்கும் இருந்த மாதிரி தெரியல. ரெண்டு பேருக்கும் ஈகோ கிளாஸ்ல இந்த கட்சிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகளும் இங்க கொண்டாந்து விட்டுருக்கு. இப்படி பார்க்கும்போது இந்த பாமக கட்சியை ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்குமே அன்புமணி யாருன்னு தெரியும், ராமதாஸ் அவர்கள் யாருன்னு தெரியும். இதுல யாரு இது வரைக்கும் பாமகவுல பாமக நினைச்சவங்களை செஞ்சிருக்கா அப்படின்னு கண்டிப்பா தெரியும். ஆனா குறிப்பா ராமதாஸ் அவர்களையும் பாமகவையும் ஆரம்பத்திலேருந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு அந்த கட்சியோட கொள்கை என்ன, அந்த கட்சி அப்ப எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு கண்டிப்பா தெரியும். anbumani ramadoss அப்படின்னு கட்சி பிரிஞ்சிருக்கிறத விட anbumani ramadoss அப்படின்னு ஒரு கட்சியா இருக்கிறது தான் இந்த பாமகவை உண்மையா நேசிக்கக்கூடிய எல்லாருமே விரும்புவாங்க. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆரம்பத்திலேருந்து நிறைய பிரச்சனைகள், இது வரைக்கும் நிறைய தேர்தலில் போட்டிக்கிட்டா கூட எந்த ஒரு தலைவர் பொறுப்பையும் விரும்பாத ஒரு நபராக தான் ராமதாஸ் அவர்கள் அறியப்பட்டிருக்காரு. அப்படி இருக்கிற அவரே இனிமே நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்ப கட்சியோட சூழல் வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது அவருக்கான ஒரு விஷயம் இருக்குல்ல, ஏன்னா அந்த கட்சியை உருவாக்கியவர், இது வரைக்கும் கட்டமைச்சவர் இப்படின்னு இருக்கும்போது அவருக்கான ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது வயோதிக அடிப்படையில இருந்தால் கூட அந்த ஓய்வுங்கிறது ஒரு கட்சியில அவரா எடுக்கப்பட்ட முடிவா இருக்கணும். அதாவது ஒதுக்கி வைக்கிறதோ இல்லை வந்து நான் தான் இனிமே அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த பிரச்சனை கொண்டாந்து விட்டுருக்கு. இப்பயும் வந்து அவங்களுக்கான பிரச்சனை எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு தெரியல. ஏன் அப்படின்னா இன்ன வரைக்கும் அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்பயுமே ஐயா ராமதாஸ் அவர்களோட கொள்கையை தான் நான் வந்து முன்னெடுக்க போறேன், அதைவே பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள எல்லாருமே ஃபாலோ பண்ணணும், நான் அப்படிதான் சொல்லணும், அவரோட கொள்கையை தான் நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ராமதாஸ் அவர்கள் ஆயிரம் கருத்துக்கள் முரண்பாடுகள் இப்படி சொன்னால் கூட, குற்றச்சாட்டுகள் வச்சால் கூட, அன்புமணி அவர்கள் இன்னுமே வந்து அதாவது கட்சியும் இனிமே எனக்கு தான், கட்சியும் எனக்கு தான், நான் தான் தலைவர், பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்றாரு. ஆனா ஐயாவோட கொள்கையை நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிற விஷயம் சொல்றாரு. இப்படி இருக்கும்போது டோட்டலா அன்புமணி அவர்கள் வந்து நான் தான் இனிமே பாமக அப்படின்னு சொல்ல வர்றாரா அப்படிங்கிற விஷயம் தோணுது. எது எப்படி இருந்தாலுமே ராமதாஸ் அவர்களோட முகமாக தான் இது வரைக்கும் பாமக இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த 2026 தேர்தலை கணக்கு வச்சு பார்த்தோம் அப்படின்னா இவங்க ஒன்னா இருக்கிறது தான் சிறந்தது அப்படிங்கிற தோணுது. ஏன்னா இது வரைக்கும் ஒன்னா இருந்தா நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டா பிரிஞ்சுது அப்படின்னா இதுல உள்ள இளைஞர்கள் தனியாக பிரிவாங்க, பாமகவை ஆரம்பத்திலேருந்து ஃபாலோ பண்றவங்க கண்டிப்பா ராமதாஸ் அவர்களுக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இப்படியான விஷயங்கள் இருக்கும். இப்படி இருக்கும்போது இந்த கட்சியோட வேல்யூ அப்படிங்கிறது இன்னுமே குறைஞ்சுதான் போகும். அதனால ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா இந்த 2026 தேர்தலில் அதாவது பாமகவுன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு, அதை கண்டிப்பா இன்னும் அதிகப்படுத்த முடியும். அதுக்கான வேலையில ஈடுபடுறது அப்படிங்கிறது அந்த கட்சியை இன்னும் அடுத்த நிலை கொண்டு போகும். இல்லை அப்படின்னா இந்த பாமக இதை விட ஒரு வீழ்ச்சியை 2000 சந்திச்சுன்னா anbumaniயோட நிலைமை இன்னும் மோசமான ஒரு நிலைக்கு தான் போகும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இது போன்ற தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழர் கலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.